தெய்வீகம். தெய்வீகம் என்றால் கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி கேள்வி கேட்டால் அவன் நாத்திகன். சித்தி மார்க்கத்தில் ஒன்றுதான் நீ கேள்வி கேளுங்கிறான், கேட்கணும். கேள்வி கேட்டு நீ தெளிவு பெற வேண்டும். அந்த தெளிவு உனக்கு இருந்தாலும் நீ தப்பு பண்ண மாட்ட. தெளிவு இல்லை என்றால் தவறு தான் பண்ணுவ. அதனால தெய்வ சக்திகள் வளர ஆன்மீகம் வளர வேண்டும். ஆன்மீகம் வளர தெய்வ நம்பிக்கை வளர வேண்டும். மாயை தெய்வ நம்பிக்கையை மூட நம்பிக்கையாக்கி விடும். அதால எல்லாருக்கும் தெய்வ நம்பிக்கை இருக்கு, ஆனா எல்லாம் மூட நம்பிக்கை. அதுல சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூட நம்பிக்கையோடு தெய்வ நம்பிக்கையை வைத்திருக்கும் இடங்களில் கலி பகவான் நடனமாடுவார்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி? என்ன இருந்தாலும் தெய்வ நம்பிக்கை தானே, அங்க எப்படி கலி பகவான் நடமாடுவார், நடனமாடுவார்? உதாரணம் சொன்னாங்க. இப்போ பல தெய்வ நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட்டுறாங்க பக்தர்கள். கும்பமேளாவில கூட்டுறாங்க, ஹரித்துவாரில் கூட்டுறாங்க. இங்க அல்லாவை நம்பி போகக்கூடிய சவுதி அரேபியாவில் இல்ல மெக்கா மெதீனாவை கூட்டுறாங்க, சபரிமலைக்கு மேல கூட்டுறாங்க. அந்த இடத்துல எல்லாம் விபத்துகள் நடப்பதை பார்க்கறீங்க கலிகாலத்தில். கும்பமேளாவில பல பேர் செத்து போவாங்க இல்லையா? சபரிமலை மேல 2-3 அப்பப்போ ஒரு விபத்து நடக்குது, போற வழியெல்லாம் ஒரு விபத்து நடக்குது. சவுதி அரேபியாவில இந்தியாவோட சேர்ந்த ஒரு கூடாரம்லாம் ஒரு இடத்துல பத்தி எரிஞ்சு நிறைய பேர் காலம். இதெல்லாம் பக்தர்கள், இறைவனை நாடி சென்றவர்கள். அவர் பக்தர்களே இறைவன் காப்பாற்ற முடியவில்லை. ஏனென்றால் கலியின் சக்தி. கலி என்று தன்னை தாண்டவம் ஆடுகிறது. மூட நம்பிக்கையோடு நீ இறைவனை வழிபட்டால் கலி பகவான் தான் உனக்கு அருள் புரிவாரே தவிர, இப்படி அருள் புரிவார், நான் வச்சுக்கோ, உனக்கு அருள் புரிவாரே தவிர இறைவன் உனக்கு அருள்வதில்லை. இறைவன் பஞ்சபூதங்களின் உருவில் தான் உனக்கு அருள் புரிய முடியும். நீ கோவில்ல வணங்குறோம் இல்லைன்னு தப்பு இல்லை. இறைவனை நம்ம பார்க்கறதுனால கோவிலும் சரியா நம்ம வணங்குறோம் தான் நம்முடைய கலாச்சாரம், அது தப்பு கிடையாது. ஆனா அதே நேரத்துல தத்துவம் என்ன சொல்லுகிறது? பஞ்சபூதங்கள் தான் நம்முடைய ஆதியில. அடுத்தது ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாமெல்லாம் பஞ்சபூதங்களை தான் வணங்கணும். முதல்ல இந்த கடவுள்கள் யாருமே கிடையாது. பிறகு வடக்கிலிருந்து ஆரியர்கள் மற்றவர்கள் எல்லாம் நம்ம இந்தியாவுக்குள்ள வந்த உடனே இந்த மாதிரி பல மதங்கள் பல இதுகள் எல்லாம் அப்படி உருவாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து அக்னி பகவான், வாயு பகவான், பூமி, சூரியன், ஆகாயம், இந்த பஞ்சபூதங்களை தான் வணங்கிட்டு இருக்கோம். அந்த பஞ்சபூதங்கள் வழியா தான் உனக்கு அருள் பாலிக்கிறார். இறைவன் எந்த நிலையில் எந்த வடிவில் வணங்குகிறாயோ அதே வடிவில் அதே நிலையில் வந்து உனக்கு அருள்கிறார். கிருஷ்ணர் உண்மையானால் கிறிஸ்து ஏன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறார்? இல்ல கிறிஸ்து உண்மையானால் கிருஷ்ணன் வடிவில் வந்து ஏன் காட்சி கொடுக்கிறார்? அல்லது சிவன் வடிவில் வந்து ஏன் காட்சி கொடுக்கிறார்? அப்ப அது உண்மையா இது உண்மையா? அது அந்த தத்துவத்தை உணராதவர்களுக்கு தான் அது. சரி, இப்போ இதெல்லாம் வந்து கேட்கறது நாத்திகவாதம் மாதிரி தோணும் இல்லையா? இதுதான் உண்மையான ஆத்மீகம். மாயை எல்லா பக்தர்களுடைய கண்களையும் மறைத்திருக்கிறது. ஏன்னா அது கலிகாலம். உண்மையான பக்தி நிலைக்கு நீங்க போகவே முடியாதபடி அது தடை போட்டது. அப்படி போனாலும் அங்கு கலி பகவான் தான் தாண்டவம் ஆடுகிறார். எந்த விழாவுக்கு போனாலும் அங்க எங்க கூட்டம் கூடுதோ அங்க நிறைய பேர் மிதிப்பட்டு சாகிறார்கள். ஒரு நாள் முன்னாடி வட இந்தியாவில் நடக்கிற ஒரு அம்மன் கோவில்ல நிறைய பேர் மிதிப்பட்டு செத்தார்கள். ஒரு முறை குருவாயூர் கோவிலையை கொளுத்தி விட்டார்கள். ஐயப்பன் கோவில் ஒரு முறை கொளுத்தி விட்டார்கள். அப்ப அதெல்லாம் கொளுத்த முடிஞ்சது எப்பதனால் ஏன் ஐயப்பன் அவர்களை காப்பாற்றவில்லை? இல்லை இந்த குருவாயூரப்பன் ஏன் அவரை காப்பாற்றவில்லை? கேட்டுதானே? இந்த கலிகாலத்துல கோவிலுக்குள்ள இருக்கிற இறைவனையை திருடிட்டு போயிடுறாங்க, சிலையை திருடிட்டு போயிடுறாங்க, உண்டியை உடைச்சுக்கிட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க, ஆபரணங்களை திருடிக்கிட்டு போறாங்க. அவங்கெல்லாம் இறைவன் ஒண்ணுமே பண்றது கிடையாது இல்லையா? உண்மைதானே நடக்குது. இதுதான் மாயைன்னு சொல்றோம். மாயையான பக்தி, பக்தியை மாயை பீடித்தால் பக்தி பக்தியாக இருக்காது. இப்போ வந்து எதனா சாப்பிடுற உணவுப் பொருள் அதுல சாக்கடையை போட்டேன்னா என்ன ஆகும்? சாப்பிட முடியுமா? அது சாப்பிட பொருளா இருக்குமா? அது சாப்பிட பொருளா இருக்காது, சாப்பிட முடியாது. அந்த மாதிரிதான் பக்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது.